ஒரு அவரோட ஒரு நேர் பழக்கம் அப்படி அமையலை.
நம் கும்பகோணம் மாநகராட்சியினுடைய துணை மேயர் திருமிகு சூப்ப தமிழழகன் அவர்கள் இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். குடந்தை வாழ் மக்கள் அத்துணை பேரினுடைய மாநகராட்சி மக்கள் அத்துணை பேரின் மனங்களில் நிரம்பி இருக்கக்கூடிய அவர்களை வருக வருக என விழாக்குழுவின் சார்பில் வரவேற்று மகிழ்கின்றோம். தனது சம்பிரதாயமான சங் நாதஸ்வர சங்கீதத்தினை இந்தியாவெங்கும் மட்டுமல்லாது லண்டன் ஸ்ரீ முருகன் கோவிலிலும் வழங்கியுள்ள பெருமை மிக்கவர், எண்ணற்ற சீடர்களை உருவாக்கிய பெருமை மிகு எனது தந்தையார் பந்தநல்லூர் ஸ்ரீ பி வி காளிதாஸ் அவர்கள் மூத்த நாதஸ்வர கலைஞர். ஒரு நாதஸ்வர கலைஞரினுடைய சிறப்புரையும் இங்கே இனிதே சேர்கின்றது. அவர்களை சிறப்புரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
சங்கீத கலாநிதி பத்மஸ்ரீ டாக்டர் ஷேக் சின்ன மௌலானா அவர்களின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டம் கடந்த ஏப்ரல் மாதம் திருச்சியில் தொடங்கி அதன் தொடர் நிகழ்வாக இசை வளர்க்கும் காவேரி மண்ணான மகாமக கும்பகோணத்தில்.
வச்சுட்டு நான் I will continue my vote of thanks. இவ்வளவு சிறப்பாக கும்பகோணத்தில் இந்த நிகழ்ச்சியை நடைபெறுவதற்கு ஜிகேபி சார் அவர் வந்து ஒரு நாலு மாதமாக டெய்லி எனக்கு காத்தால ஃபோன் பண்ணி இது நடந்திருக்கு, இது மேற்கொண்டு நான் என்ன பண்ணணும், இந்த மாதிரி அவர் இந்த வயதிலும் கூட அவருக்கு இருக்கிற ஒரு துடிப்பும் ஒரு உ- உத்வேகமும் உற்சாகமும் எங்களுக்கு கூட இல்லைன்ட்டு தான் நான் சொல்லுவேன். ஸோ அவரை வந்து நான் கௌரவிக்கிறேன். அவருக்கு ஒரு பொன்னாடை போர்த்தும்படி அஹ், டாக்டர் காமகோடி சார் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன் பணிவன்புடன். ஆக. அடுத்த நிகழ்வாக இந்த நிகழ்ச்சியை மிக பிரமாதமாக தொகுத்து வழங்கிய திரு திருமதி லதா அம்பலவாணன் அவர்களுக்கு அஹ், சாஸ்திரா வைஸ் சான்சலர் திரு வைத்திய சுப்பிரமணியம் சார் அவர்களை பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசனை அளிக்கும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மும்பையில் எடுத்தோம், கும்பகோணத்தில் எடுக்கல.
வல்லபநாயக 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 பவானி வல்லபநாயக பவானி வல்லபநாயக பவானி வாஞ்சிதாய வரபூஷி மல்லிகாயாயி